எந்த இடத்துல நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும்னா, பெட்ரூமா அதுல ஒரு கட்டில், 2 தலையணை, 2 பெட்ஷீட், அவ்வளவுதான். ஒரு பீரோல ஒரு ட்ரெஸ்ஸை வந்து நம்ம மடிச்சு வச்சுக்கலாம். அதே போல சமையலறையா ஒரு 20 பாத்திரங்கள் தேவையானது மட்டும், அந்த வீட்டுக்கு நபருக்கு உட்பட்ட பாத்திரத்தை மட்டும் பயன்படுத்திக்கணும். அதே போல ஹாலா ஒரு நம்ம வீட்டுக்கு வருகை தருபவர்கள் இவ்வளவு பேர் தான் அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி வைக்கணும். இது இல்லாம வீட்டுக்குள்ள நான் டைனிங் டேபிள போட்டேன், ஃப்ரிட்ஜை பெருசா கொண்டாந்து அளவுக்கு மீறி, இப்போ உங்களுடைய கால் வந்து நம்மளுடைய பாதம் இருக்கு, இந்த பாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதற்கு பொருந்தாத ஒரு செருப்பை போட்டு அந்த பாதம் என்னாகும், எவ்வளவு வேதனைப்படுமோ அது போல பிரணவ வாஸ்துல முதல்ல அறிவுறுத்துறது அறைகளினுடைய அளவிற்கு ஏற்ப பொருளை நிர்ணயம் செய்ய வேண்டும். அறைகளுடைய அளவு மீறி பொருள் நிர்ணயம் என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. இப்ப 10க்கு 10 ரூம்னா அதுல எந்த அளவு கட்டில் இருக்கணும் என்பது நம் பிரணவ வாஸ்துவில் சொல்லி தரப்பட இருக்கிறது. இப்போ ஒரு ஹால் இருக்குன்னா இந்த ஹால் இத்தனை சைஸ்னா அதற்கு கம்ஃபர்டான, இப்ப எப்படி நம்ம உடல்ல வந்து நம்மளுடைய உடலுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணி போட்டாதான் நம்ம கம்ஃபர்ட்டா பாக்குறதுக்கு ஒரு தோரணையா மனநிலை நிறைவா இருக்கிறதோ, அது போல வீட்டுடைய அளவை பொறுத்து தான் அந்த வீட்டுல வாங்கி வைக்கக்கூடிய ஃப்ரிட்ஜில் இருந்து, கட்டில இருந்து, சோபா செட்ல இருந்து நீங்க இதர வாங்கி வைக்கக்கூடிய ஷெல்ஃப் வரை இருக்கணும். இப்ப என்ன பண்ணிடுறாங்கன்னா, டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் எனக்கு வேணுன்றதுக்காக 10க்கு 6 உள்ள கிச்சன்ல ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வைக்கிறீங்கன்னா அதுதான் வாஸ்து தோஷம்னு சொல்ல வர. அப்ப என்னன்னா, நீங்க வாஸ்து தோஷம் உள்ள வீட்டில் சர்வே பண்ணி வெளியே வரணும்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருளினுடைய அந்த அளவை எந்த அளவிற்கு குறைத்து வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.